அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு பக்க அளவில் விடை தருக என்பதற்கான இலக்கண மாதிரி வினாத்தாள்ப, அதாவது இலக்கண வினாக்கள் அடங்கிய வினா வங்கி காண இருக்கின்றோம். இவற்றை எழுதி பழகுங்கள், சரிங்களா? வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். வினா: எச்சவியல் என்ற பெயர் காரணத்தை ஆய்க. இந்த எச்சவியல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நம்முடைய தொல்காப்பியர் சொல்லதிகாரத்தில் அமைத்திருக்கின்றார். அதை ஏன் அவ்வாறு அமைத்திருக்கின்றார் என்பதை கூறுவதுதான் இங்க வந்து விளக்கமாக கேட்டிருக்கின்றார்கள். பெயர் காரணம் ஏன் எச்சவியல், கிளவியாக்கம் ஆரம்பித்து 9வது இயல் பார்த்தீங்கன்னாக்கும் எச்சவியல் சொல்லி அமைக்கின்றார். அப்ப அந்த எச்சவியலில் அவர் என்னென்ன செய்திகளை கூற இருக்கின்றார், அதனால் இது ஏன் எச்சவியல் என்று ஆனது என்று நம்முடைய விடை அமைதல் வேண்டும். அடுத்ததாக செய்யுள் ஈட்ட சொற்கள், அதாவது செய்யுள் இயற்றுவதற்காக பயன்படுகின்ற சொற்கள் அல்லது செய்யுளில் அமைக்கப்படுகின்ற சொற்கள் மட்டுமே, அதாவது செய்யுளில் மட்டுமே இயல் சொல், திரிசொல், திசை சொல், வடசொல்னு சொல்லுவோம். அந்த சொற்கள் பற்றி இந்த விடையில் நாம் அளித்தல் வேண்டும். அறுவகை வழக்கை விளக்குக. நல்லா கவனிங்க வினா. அறுவகை வழக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. நம்ம சாதாரண வழக்கு வந்து 2 வகைன்னு சொல்லுவோம். இயல்பு வழக்கு, தகுதி வழக்குன்ட்டு. அப்புறம் இயல்பு வழக்குல 3 இல்லைங்களா? இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மறு. அப்புறம் தகுதி வழக்குல பார்த்தோம்னாக்கும் இடக்கரடக்கல், மங்களம், குழு, குறின்னு சொல்லி அவ எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து அறுவகை வழக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வினா எப்படியெல்லாம் கேட்டிருக்கின்றார்கள் பாருங்க, சரிங்களா? இதனை தக்க சான்றுடன் விளக்குதல் வேண்டும்பா. அடுத்ததாக வெளிப்படை குறிப்பு என்ற பாகுபாட்டை தொல்காப்பியரை விட நன்னூலார் விளக்கமாக உரைக்கிறார். இதனை வலியுறுத்துக. இப்ப வெளிப்படை குறிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க தொல்காப்பியர் என்ன செய்கின்றார், வினை இயல்ல கொண்டு வந்து வைக்கின்றார். ஆனா நன்னூலார் பார்த்தீங்கன்னாக்கா இதை பெயர் இயல்ல அவர் அமைக்கின்றார். அப்ப அதற்கேற்ற அடிப்படையில் தொல்காப்பியரை விட நன்னூலார் தான் மிக அழகாகவும் விளக்கமாகவும் எடுத்துரைக்கின்றார், சரிங்களா? இதனை வந்து நமக்கு வந்து ஏற்கனவே தெரியும், வெளிப்படை என்றால் என்ன, குறிப்பு என்றால் என்ன, அதற்குரிய சான்றுகளுடன் இந்த விடை அமைத்தல் வேண்டும். அடுத்து ஆகு பெயர்களை விளக்குவதில் நன்னூலார் எவ்வாறு வேறுபடுகிறார்? இப்ப ஆகு பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க நன்னூலார் வந்து 16 வகையான ஆகு பெயர்கள் அவர் கூறுகின்றார் இல்லைங்களா? முதல் ஆகு பெயர் ஆரம்பித்து அவர், ஆனா இவர் என்ன செய்கின்றார், தொல்காப்பியர் அவர் வந்து 7 தான் சொல்கின்றார் ஆகு பெயர்கள். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னாக்கா முதல் ஆகு பெயர் அப்படின்னு சொன்னா முதலறி கிளவி, பண்புகள் பெயர், பிறந்த வழி கூறல், இயன்றது மொழிதல் அப்படிங்கிற பெயர்ல இவர் வந்து ஆகு பெயர்களுடைய பெயர்களை அவர் அமைக்கின்றார். ஆனால் நன்னூலார் வந்து ரொம்ப எளிமையாக எண்ணல் அளவை ஆகு பெயர், எடுத்தல் அளவை ஆகு பெயர், கருவியாகு பெயர், கருத்தவாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இயன்றது மொழிதல் அப்படிங்கிற பெயர்ல தொல்காப்பியர் கூறுகின்றார். ஸோ இவ்வாறெல்லாம் அவர் தொல்காப்பியரை விட வேறுபடுகின்றார் என்று நாம் விடையளித்தல் வேண்டும். அடுத்து கற்பியலில் வரும் அலர் பற்றிய கருத்துக்களை விளக்குக. இப்போ வந்து களவு காலம் முடிந்து அடுத்து வரைவு முடிந்து அடுத்ததாக தலைவனும் தலைவியும் இல்லற வாழ்க்கை தொடங்குகின்றார்கள். கற்பியல் அதில் என்ன அலர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், அலர் அப்படின்னு சொல்லி சொன்னா பிறர் பேசுகின்ற அந்த கருத்துக்களை அலர் என்று கூறுவார்கள். இந்த இடத்துல அவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னாக்கும், இது கற்பியல்ல கூறுகின்றார் தொல்காப்பியர். அதாவது கற்பும் காமமும் நற்பால் ஒழுக்கமும் மெல்லியல் பொறையும் நிறைய எய்தி அப்படின்னு சொல்லி விருந்து புறம் தருதலும் ஓம்பலும் இவையெல்லாம் வந்து பெண்குரிய தன்மைகள் அப்படிங்கிற மாதிரி அவர் கூறியிருப்பார்ப்பா. அந்த கருத்துக்களை நாம் எடுத்து எழுதல் வேண்டும். சரிங்களா? அடுத்து உரிமை கொடுத்த கிழவோன் பாங்கின் பெருமையில் தெரியா அன்பு செல்லா காலை செல்கன விடுத்தல் இவற்றை சான்றுடன் விளக்குக. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய தொல்காப்பியத்துல கற்பியலில் அமைக்கின்றார் தொல்காப்பியர். அதாவது உரிமையை கொடுத்த கிழவோன் பாங்கின் பெருமையில் தெரியா அன்பு, தலைவன் தலைவியிடம் மிக்க அன்பினை செலுத்துவதன் காரணமாக அவனை எதிர்கண்டு காணுகின்ற அந்த மகிழ்ச்சி, அதாவது தலைவியை காணுகின்ற அந்த மகிழ்ச்சி, அந்த நேரத்தில் எப்படியாக தலைவி அதாவது கையாளுகிறார், அந்த சூழ்நிலையை கையாளுகிறாள் அப்படின்னு சொல்லி, நிலத்திலும் பெரிதே வானும் உயர்ந்தன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரியான பாடலை, அந்த குறுந்தொகை பாடலை எடுத்து சான்றுடன் நாம் எடுத்து எழுதல் வேண்டும். அடுத்ததாக கற்பில் வரும் தோல்வி மரபும் இயல்பும் குறித்து விளக்குக. கற்பில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கும் தோழியினுடைய செயல்பாடுகள் தான் தலைவன் தலைவிக்கு துணையாக இருப்பது, தோழியினுடைய செயல்பாடுகள் தான். அப்ப தோழி எந்த அளவு வந்து அந்த கற்பியல்ல அவளுடைய செயல்களை அவர் எடுத்து உரைக்கின்றார், கூற்றுகள்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அதற்காக அவள் செயல்படுகின்ற முறைகள் தான் இயல்பு. இவற்றை தொல்காப்பியர் கூறுகின்ற கற்பியல் என்னும் அதிகாரத்தில் கூறுகின்ற செய்திகளை நாம் தொகுத்து எழுதல் வேண்டும். சரிங்களா? கிழவோள் மாண்புகள் என தொல்காப்பியர் தம் கற்பியலில் கூறுவன யாவை? கிழவோள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க தலைவியை குறிக்கும். இதனையும் தொல்காப்பியர் அவர்கள் பொருளதிகாரத்தின் கற்பியலில் அமைக்கின்றார். அதாவது தலைவிக்குரிய பண்புகள் என்னென்ன? இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், கற்பும் காமமும் நற்பால் ஒழுக்கமும் மெல்லியல் பொறையும் நிறையும் நெல்லிதின் விருந்து புறம் தருதலும் ஓம்பலும், இந்த மாதிரியான பண்புகள்லாம் தலைவியிடம் காணப்படுதலை அவர் எடுத்து கூறுகின்றார். சரிங்களா?
அடுத்த வினா, இளையோருக்கு உரிய கிழவி என்ப என்று கூறப்படும் கிழவிகள் யாவை? சான்றுடன் விளக்குக. இதுவும் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தினுடைய பொருள் அதிகாரத்தின் கற்பியலில் தொல்காப்பியர் தருகின்றார். அவருக்கு என்னென்ன கூற்றுகள் இருக்கின்றன என்று. சரிங்களா? வாயில்களுக்குரிய மரபுகள் விளக்குக. வாயில்களுக்குரிய மரபுகள் அப்படின்னு சொன்னோம்னாக்கும் இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த கற்பும் காமமும் நற்பால் ஒழுக்கமும் இவற்றை எல்லாம் எடுத்து தொகுத்து எழுதி அவற்றை நாம் விளக்குதல் வேண்டும்பா. சரிங்களா? வாயில்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இங்க இந்த இடத்துல வந்து பாணன் பாடினி அந்த மாதிரியான வாயில்கள், அறிவன் கண்டோர் கூட்டு அந்த கூற்றுக்கு உரியவர்கள் இவர்கள்லாம். அப்ப அவருடைய மரபுகள் என்னென்ன என்பதனை நாம் எடுத்து தொகுத்து எழுதல் வேண்டும். தலைமகளுக்கு இன்றியமையாத மடநழியும் இடம் குறித்து தொல்காப்பியர் கூறுவது யாது? அடுத்த வினா, நிலம் பற்றி தொல்காப்பியர் கூறுவது யாது? அதாவது நிலம் சொல்லி சொன்னோம்னாக்கும் மாயோன் மேய காடுரை உலகமும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அவர் வந்து முல்லை குறிஞ்சி அப்படின்னு சொல்லி நால் வகை நிலங்களை மட்டும்தான் அவர் கூறுகின்றார். அதே சமயத்தில் பார்த்தோம்னா பாலைத்திணையை அவர் கூறவில்லை. இந்த நிலம் சொல்லி சொன்னோம்னாக்கும் அவர் அதாவது அதற்குரிய பொழுதுகள் என்னன்னா உரிய அதாவது நிலமும் பொழுதும் சொல்லி சொல்லுவோம். அப்ப அதற்குரிய பொழுதுகள் என்னன்னா அந்த பொழுதுகள் முதற் பெரும்பொழுது சிறு பொழுது. அந்த பெரும்பொழுது என்பது 6 பிரிவு, சிறுபொழுது என்பது 6 பிரிவு. இவற்றையெல்லாம் எவ்வாறாக தொல்காப்பியர் வரையறுத்து கூறியிருக்கின்றார் என்பது பற்றி நாம் விடை எழுதல் வேண்டும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கும் தொல்காப்பியத்தினுடைய உரியல்ல கொண்டு வந்து அமைக்கின்றார். சரிங்களா? அடுத்து அறுவகை பருவமும் அறுவகை பொழுதும் ஐந்திணைக்கு உரியவாறு யாங்கனம் விளக்குக. இறுதியாக கலந்த பொழுதும் காட்சியும் அண்ணா இதனை விளக்குக. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா தொல்காப்பியம் பொருள் அதிகாரத்துல அவர் கூறுகின்றார். இது வந்து அதாவது உரிப்பொருளினுடைய ஒரு வகையாக அவர் அமைத்து இதனை தொல்காப்பியர் அமைத்து கூறுகின்றார். சரிங்களாப்ப? ஆக இந்த வினாக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தொல்காப்பியத்தில் அமைந்திருக்கின்றன. இப்ப இந்த விடைகள் எல்லாம் எதற்காக இங்கே வினா வங்கியாக கொடுக்கப்பட்டுகின்ற இதற்குரிய சூத்திரங்களை இணைத்து எழுதி பழகுங்கள். சரிங்களா? இதுவையெல்லாம் வந்து முக்கியமான சூத்திரங்கள், இதுல இருக்கின்ற சூத்திரங்கள்லாம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன். இப்ப அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.